Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் எண்பத்தி மூன்று. குறிக்கோளை அடையும் முயற்சியில்தான் மகிமை இருக்கிறது, அந்த குறிக்கோளை அடைவதில் இல்லை. மகாத்மா காந்தி வரிகள். ரகுவிற்கு அலுவலக அலுவலகத்திலிருந்து அழைப்பு வந்தது. சார், அர்ஜுனன் சார் வந்திருக்காரு. பல்லை கடித்தான் ரகு. துரத்தி விடு அவனை ஆஃபீஸ்ல இருந்து. சார், திகைத்தான் அவன். ஆஃபீஸ் முடிகிற டைம்ல வந்து அவன் என்ன கிழிக்க போறான்? அவன் ஒர்க் ஏதாச்சும் பெண்டிங் இருக்கா? Yes sir. அவனுக்கு தெரியாம வேற யார்கிட்டையாவது மாத்தி விடு. அப்படி யாரும் கிடைக்கலனா எனக்கு டீட்டெயில்ஸ் அனுப்ப, நான் முடிச்சிடுறேன். ஆனா அவன் ஆஃபீஸ்ல இருந்து கிளம்பி இருக்கணும். Yes sir. தயக்கமாக ஒலித்தது அவன் குரல். எந்த வேலையும் இல்லைன்னாலே அவனே கடுப்பாகி கிளம்பிடுவான். ஏதாச்சும் சத்தம் போட்டானா நீங்க இன்னைக்கு வருவீங்கன்னு தெரியாது சார்னு கையை விரிச்சிடு. ஏதாச்சும் ப்ராப்ளம் பண்ணா நான் பார்த்துக்கிறேன். Okay sir. அழைப்பை துண்டித்தவன் இடியட் சோட்டா பச்சா என்று சத்தமாகவே திட்டினான். அர்ஜுனன் கோபத்தோடு வீட்டிற்கு வந்தபோது வெளியில் நின்றிருந்த காரை கண்டு ஒரு நொடி திகைத்தான். வேகமாக கேட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்று அழைப்பு மணியை விடாமல் அழுத்தினான். வரேன் வரேன் என்றவாறே வந்து கதவை திறந்தார் வாசுகி. இவனை கண்டு, எதுக்குடா இப்படி அழுத்துற, வந்து திறக்க வேண்டாமா பைத்தியக்காரா என்றார் கோபமாக. அவனோ அவரை கண்டுகொள்ளவே இல்லை. தள்ளு மம்மி என்று விட்டு வேகமாக தன் அறைக்குச் சென்றான். அங்கே அவன் கபோர்டில் இருக்கும் உடைகளை எல்லாம் ஒரு பக்கமாக ஒதுக்கி வைத்துவிட்டு தன் உடைகளை அங்கே அடுக்கிக் கொண்டிருந்தாள் ஜோஷிதா. ஜோ என்றவாறே அவளிடம் ஓடியவன் அவளை அப்படியே பின்னால் இருந்து இடையோடு தூக்கி சுற்றினான். ஏய் ஏய் என்ன பண்ற ஏஜே? அவள் கத்துவதை எல்லாம் காதில் வாங்காமல் அப்படியே போய் மெத்தையில் விழுந்தான். அவளை தன் பக்கமாக திருப்பி பார்க்கச் செய்து அவள் கன்னம் பற்றி அழுத்தமாக முத்தம் வைத்தான். இப்போதான் என்கிட்ட பேச மனசு வந்துச்சா? கேட்டுக்கொண்டே அவள் நெற்றி முட்டினான். அவன் ஒரு கன்னம் பற்றி மற்றொரு கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தாள். ஜோ என்றான் கண்கள் விரிய ஆச்சரியமாக. அவன் கழுத்தோடு கட்டிக்கொண்டு ஒன்று போதுமா என்றாள். உரக்க சிரித்தான் அர்ஜுனன். அவள் மூக்கை பிடித்து ஆட்டியவாறு கூறினான். ஆனாலும் உன் பிடிவாதம் இருக்கே, ரொம்ப மோசம். அந்த ஆள் சொன்னாருன்றதுக்காகவே ரெண்டு நாள் நீயும் கஷ்டப்பட்டு என்னையும் கஷ்டப்படுத்திட்ட இல்ல? அவள் புன்னகை மறைந்தது. அவன் நெஞ்சில் கை வைத்த பின்னால் தள்ளி அவன் கன்னத்தில் பலார் என்று அறைந்தாள். ஆ, என்ன ஜோ, எதுக்கு என்ன அடிச்ச என்றான் பாவமாக. அவன் சட்டையை பிடித்து தனக்கு நெருக்கமாக இழுத்து கொண்டவள் அவன் கண்களுக்குள் ஊடுருவியபடி கேட்டாள். அறிவே இல்லையா ஏஜே உனக்கு?
ஏன் இப்படி கேட்குற? பின்ன என்ன, நீ அவன் கூட வாழ்ந்துட்டு வந்தாதான் உனக்கு சொத்து தருவேன்னு அந்த ஆள் சொல்றாரு. நீயும் பொட்டிக்காக வச்சு என்ன அக்செப்ட் பண்ண மாட்டியான்னு கேட்குற. என்னை பார்த்தா எப்படிடா தெரியுது உனக்கு? சொத்துக்காக. அவள் முடிக்கும் முன் அவள் வாயை பொத்தினான் அர்ஜுனன். அவன் குரலே நடுங்கியது. என்ன பேசுற ஜோ, ஏன் இப்படியெல்லாம் நினைக்கிற? பணத்துக்காகத்தான் நீ என்னை ஏத்துக்குவேன்னு நான் நினைக்கவே இல்லை. I'm sorry. எனக்கு தெரியும் ஏஜே, நீ எப்பவும் அப்படி நினைக்க மாட்ட. அதனால தானே உன்னை அவ்வளோ லவ் பண்றேன். மீண்டும் அவன் கழுத்தோடு கட்டி கொண்டாள். I love you. இந்த நிமிஷத்திலிருந்து ஏஜே என்கின்ற அர்ஜுனன் தன் மனைவியிடம் எத்தனை மொத்தம் தன் மனைவியிடம் இருந்து எத்தனை முத்தங்கள் வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம் என்றவள், முத்தங்கள் மட்டுமல்ல, என்ன கேட்டாலும் தரப்படும் என்றாள் மெல்லிய குரலில். சிரிப்போடு அப்படியே அவளை கட்டிக்கொண்டு அவள் கன்னத்தில் தன் இதழை பதித்தான். நீண்ட நேரம் கழித்தே விலகினான். அவளை பார்க்க அவள் தன் மறு கன்னத்தை காட்டினாள். அங்கும் தன் இதழை பதித்தான். அடுத்து அவன் பார்வை இதழை தீண்ட அவள் முகம் சிவந்து போனது. மெல்ல நெருங்கிய நேரம் அவன் செல்போன் ஒலித்தது. யார் அந்த கரடி என்றவாறே தன் செல்போனை எடுத்து பார்க்க அது சைக்கோ என்று காட்டியது. ஓ my God, இந்த ஆளுக்கு மட்டும் நாம சந்தோஷமா இருந்தா எப்படிதான் தெரியுமோ, கெடுத்து விடுறதுக்குன்னே கால் பண்ணுவான் என்று மனதிற்குள் சொல்லி கொண்டவன், sorry Joe, one important call, பேசிட்டு வந்துடவா என்றான். சி போ, போய் பேசிட்டு வா, நான் இங்கேயே தான் இருப்பேன், எங்கேயும் போயிட மாட்டேன் என்றாள் சிரித்து கொண்டே. மீண்டும் அவள் கன்னத்தில் அவசரமாக ஒரு முத்தத்தை வைத்துவிட்டு போனை எடுத்துக்கொண்டு வெளியில் ஓடினான். அவள் முன் பேசி அவள் சந்தோஷத்தை கெடுக்க வேண்டாம் என்று யோசித்து வெளிகேட்டின் முன் நின்று அழைப்பை ஏற்றான். என்ன மிஸ்டர் அர்ஜுனன், என்ன சொல்றாங்க உங்க பொண்டாட்டி? இதை கேட்கத்தான் கால் பண்ணியா? போனை வையா. நான் சொல்றதை கேட்டுட்டு அப்புறமா காலை கட் பண்ணுடா சோட்டா பச்சா. எந்த சொத்துமே வேணாம், ஏன் அவளோட ஆசை ஆசை பொட்டி கூட வேண்டாம்னு சைன் பண்ணிட்டு நீ மட்டும்தான் வேணும்னு உன்கிட்ட வந்திருக்காடா. அவ கண்ணுல ஒரு சொட்டு தண்ணி வந்தாலும் உன்ன. ரகு பேசி கொண்டிருக்கும் போதே அழைப்பை துண்டித்திருந்தான் அர்ஜுனன். ஒரு புயலாக உள்ளே நுழைந்தான். காஃபி குடிக்கிறியாடா? வாசுகியின் கேள்வி அவன் காதுகளை எட்டவே இல்லை. வேகமாக அறைக்குள் நுழைந்தவன், ஜோ, சொத்து எதுவுமே வேண்டாம்னு சைன் பண்ணிட்டு வந்தியா என்றான் அவள் கன்னம் தாங்கி. கண்கள் சிமிட்டி புன்னகைத்தாள். ஏன் ஜோ, பொட்டி கூட வேண்டாமா? இடம் வலமாக தலையசைத்தாள். அவன் கண்கள் கலங்க துடித்தன. இப்போ நான் ஏஜேவோட ஜோ மட்டும்தான். ஆனா இப்பவும் என் ஏஜேக்கு என் மேல இருக்கிற அன்பு குறையாதுன்னு எனக்கு தெரியும். அந்த அன்பு மட்டும் போதும் ஏஜே.
அழுகையை எச்சில் கூட்டி விழுங்கியவன் அவள் முகம் முழுவதும் முத்தம் வைத்தான். உன்னோட இந்த அன்புக்கு நான் என்ன ஜோ செய்வேன்? உன் மனசுல இடம் கொடு, இந்த வீட்டில் இடம் கொடு, இந்த ரூம்ல இடம் கொடு. அப்புறம் உன் மம்மியோட பாசத்துல எனக்கும் கொஞ்சம் பங்கு கொடு. அவங்க மடியில தலை சாஞ்சு படுத்துக்க எனக்கும் உரிமை கொடு. அவள் வாயை பொத்தினான். Everything for my Jo, she is my queen. இனி எதுக்குமே பெர்மிஷன் நான் மட்டும்தான் கேட்பேன். அவ யார்கிட்டயும் கேட்கக்கூடாது. அவள் இதழை வருடினான். இந்த வாயிலிருந்து ஆர்டர்ஸ் மட்டும் வந்தா போதும். அவன் வார்த்தைகளும் பார்வையும் செயலும் அவளை ஏதோ செய்ய தன்னை மறந்து கண்களை மூடிக்கொண்டாள் ஜோஷிதா. ரகு, ரெண்டு பேரும் ரூமை விட்டு வெளியவே வரலப்பா, வாசுகி ரகுவிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். அதெல்லாம் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் ஜோசியர்கிட்ட காட்டியாச்சு. அவர் ஃபிக்ஸ் பண்ண டைம் தாமா. அவன் கூற்றில் திகைத்தார் வாசுகி. அம்மா, நைட்டுக்கு சமைச்சிட்டீங்கல்ல? ஆச்சுப்பா. நீங்க எடுத்து வச்சிடுங்க, அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. நீங்க ஹாஸ்பிட்டல் கிளம்புங்க, உங்களுக்கு நைட் டியூட்டி தானே. அவர் பதில் பேசாமல் திகைத்து நின்றார். என்ன ஆச்சுமா? ஏன் ரகு, இன்னைக்கு எனக்கு நைட் டியூட்டின்ற வரைக்கும் தெரியுமா? எல்லாமே யோசிச்சு தான் பிளான் பண்ணியிருக்கல்ல. உன்னை சுற்றி இருக்கிறவங்கள அவ்வளோ பார்த்துக்கிறல்ல. நீ என் பையனா இருந்திருக்கலாம், நானும் கொடுத்து வச்சவளா இருந்திருப்பேன். இப்போவும் நான் உங்க பையன்தாமா. உங்க மனசுலையும் அந்த எண்ணம் இருக்கிறதுனால தானே அர்ஜுனனை உங்ககிட்ட இருந்து பிரிச்சு வச்சப்போ கூட என்னை மீறி ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்தீங்க. அவர் விழியிலிருந்து ஒரு துளி நீர் வழிய அவசரமாக அதனை துடைத்து கொண்டார். எதையும் யோசிக்காதீங்கம்மா. ம். சிட் அவுட்டில் அமர்ந்து வாசுகியிடம் பேசிக்கொண்டிருந்தவன் அழைப்பை துண்டித்துவிட்டு கதவை மூடிக்கொண்டு உள்ளே வந்தான். அங்கே அறையின் கதவில் சாய்ந்து கை கட்டியபடி புன்னகையோடு நின்றிருந்தாள் மீரா. ஒரு நொடி திகைத்தவன் மீராமா என்றவாறே அவளிடம் ஓடினான். அவன் நடை கூட கொஞ்சம் தடுமாறியது. அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டான். மிஸ் you a lot மீராமா. அவன் அணைப்பு இறுக்கி மூச்சு முட்டினாலும் அவனை விலக்காமல் அப்படியே இழுத்துச் சென்று கட்டிலில் அமர்ந்தாள். வேகமாக அவள் மடியில் தலை வைத்து வயிற்றோடு அணைத்து கொண்டான் ரகு. ஏன் என் ரகு என்ன தேடுனீங்க? இது வரைக்கும் ஒன் வீக் கூட ரகுவை பிரிஞ்சு ஊருக்கு போயிருக்கேனே, ஏன் டூ டேஸ்க்கு இவ்வளோ ஏக்கம்? அவன் தலை கோதியவாறே கேட்டாள். அவன் பதில் சொல்லவில்லை. நீண்ட நேரம் அவளை விட்டு அவன் விலகவே இல்லை. ரகு, ம், ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடவா? அவளை விட்டு விலகவே அவனுக்கு மனம் இல்லை. ஆனாலும் விலகி கொண்டான். அவள் குளித்துவிட்டு வந்தபோது அவன் சிட் அவுட்டில் நின்றிருந்தான். பின்னால் இருந்து அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். இப்பொழுது அவனுக்கு மூச்சு முட்டியது. டயர்டா இல்லையா மீராமா? I too miss you Raghu. ஒற்றை கையால் அவளை அள்ளிக்கொண்டு அறைக்குள் போனான். நீண்ட நாட்கள் கழித்து அந்த அறை முழுவதும் முத்தச்சந்தங்கள் ஒலித்தன.
இரவு இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி படுத்திருந்தனர். கண்ணை கொஞ்சம் சிமிட்டலாம், தப்பில்ல. இடம் வலமாக தலையசைத்தான். செல்லமாக அவன் கன்னத்தில் அடித்தாள் மீரா. சரி சொல்லுங்க, எதுக்கு என்ன தேடினீங்க? அது பார்வையை தாழ்த்தி கொண்டான். சரி சொல்ல மாட்டீங்க, விடுங்க. நான் கேட்கறதுக்காகவாச்சும் பதில் சொல்லுங்க. ஏதோ பிளான் பண்ணி எல்லாரையும் வீட்டை விட்டு அனுப்பி வச்சிங்களே, அந்த பிளான் சக்சஸ் ஆச்சா? அவன் புன்னகைத்தான். அதானே, என் ரகு பிளான் பண்ணி ஏதாச்சும் தப்பா போயிருக்கா என்ன? அவன் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தாள். அப்போ அது ஏதோ ஜோஷி விஷயமா? அதுக்கு தான் பாட்டியை கூட பேக் பண்ணீங்களா? அவன் மீண்டும் அமைதியாக இருந்தான். அவளை கஷ்டப்படுத்தினீங்களா? இப்போது அவள் குரல் அதட்டலாக ஒலித்தது. நிமிர்ந்து அவள் முகம் பார்த்தான். சாரி மீரா. அவள் முகத்தில் அப்படி ஒரு கோபக்கனல். வேணும்னா என்ன அடிக்க கூட செஞ்சிடு, எனக்கு வேற வழி தெரியல. இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் அவ கஷ்டம் எல்லாம். இதுக்கப்புறம் அவளுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அதுக்கு தான் பண்ணேன், அவ நல்லா இருக்கணும்னு தான் பண்ணேன். ம் என்று அவனை அதட்டி நிறுத்தினாள் மீரா. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.